Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் உலக அதிசயங்களில் ஒன்று, அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் அமைஞ்சிருக்க தாஜ்மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். உலகமெங்கும் காதலின் சின்னமாக பார்க்கப்படுகிற ஒரு பிரம்மாண்டமான மஹால் தன்னோட காதல் மனைவி மும்தாஜுக்காக ஷாஜகானால கட்டப்பட்ட ஒரு மஹால். அந்த மஹாலோட உள்ள போய் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அரசன் எப்படி தன்னோட காதலியை வந்து உருகி உருகி காதலிச்சிருக்கான் அப்படின்றது நம்மளுக்கு புரியும். ஏன்னா ஒவ்வொரு கல்லுலையும் அப்படி மனுஷன் வந்து அந்த காதலை செதுக்கியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த தாஜ்மஹாலோட வரலாறு பற்றியும் ஷாஜகான் பற்றியும் மும்தாஜ் பற்றியும் நம்ம வந்து போன வீடியோவில் நிறைய நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காதல் சின்னம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க, ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ஹிந்தி படம், தமிழ் படம் அப்படின்னு எல்லா படமுமே எடுத்திருக்காங்க. இங்கே வந்து எடுக்கப்பட்ட தமிழ் படங்கள் என்னென்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தளபதி விஜய், வனிதா விஜயகுமார் நடிப்பில் வெளிவந்த படம் வந்து சந்திரலேகா அப்படின்ற படம். அந்த படத்தில் வர அல்லா உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்ற பாடல் நம்ம தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க.
உன்னாணைப்படி எல்லாம் நட.
நம்ம தளபதி படம் மட்டும் இல்லைங்க, நம்ம தளபதி துப்பாக்கியை ஒருத்தர் கையில் கொடுத்தாரு இல்லையா, அதாங்க நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த டான் படத்துலையும் பே அப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா, அந்த பாடலில் சில காட்சிகள் தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க.
அன்பே என்பே நீதானே.
Prashanth, Aishwarya Rai நடிப்பில் சங்கரோட இயக்கத்தில் வெளிவந்த படம் Jeans. இந்த படத்தில் வந்து பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம் அப்படின்ற ஒரு பாடல் வரும். அந்த பாடல் காட்சிகள் ஒரு சில காட்சிகள் வந்து இந்த தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க.
மின்சாரம் இல்லாமல்.
ஜீவா, பூனம் பாஜ்வா நடிப்பில் வெளிவந்த படம் கச்சேரி ஆரம்பம். இந்த படத்தில் வந்து கடவுளே கடவுளே அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலில் ஒரு சில காட்சிகள் தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க.
நான் நின்று காண்பதெல்லாம்.
கௌதம் மேனன் இயக்கத்தில் சூர்யா, சமீரா ரெட்டியோட நடிப்பில் வெளிவந்த படம் வாரணம் ஆயிரம். அந்த வாரணம் ஆயிரம் படத்துல நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலை அப்படின்ற ஒரு பாடல் வரும். அந்த பாடல்ல ஒரு சில காட்சிகள் இந்த தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க. சியான் விக்ரம், அனுஷ்கா இவங்களோட நடிப்புல விஜயோட இயக்கத்துல வெளிவந்த படம் தாண்டவம் அப்படின்ற படம். அந்த படத்துல வந்து ஒரு பாதி கதவு நீ அடி அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு மெலடி சாங் இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. அந்த பாடல்ல ஒரு சில காட்சிகள் தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க.
மாதவன் ஷாலினி நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த படம் அலைபாயுதே. அந்த படத்தில் பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்ற ஒரு பாடல் வரும். அந்த பாடலில் இறுதி காட்சி தாஜ்மஹாலில் தான் எடுத்திருப்பாங்க. மோகன், நம்ம நவரச நாயகன் கார்த்திக், ரேவதி இவங்க நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த படம் மௌனராகம். இந்த மௌனராகம் படத்தில் வந்து பனிவிழும் இரவு அப்படின்ற ஒரு பாடல் வரும். அந்த பாடலில் ஒரு சில காட்சிகள் இந்த தாஜ்மஹாலை காமிச்சிருப்பாங்க. தமிழ் படங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா மொழி படங்களுமே இந்த தாஜ்மஹாலில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது தமிழ் படம் அப்படின்றதுனால அந்த தமிழ் படத்தில் இருக்கிற காட்சிகளை மட்டும் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை தாஜ்மஹாலை போய் பார்த்துட்டு வாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.